Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். அரிசி உளுந்து ஊற வைக்காமல், ஈஸ்ட்டு சேர்க்காம, ஒரு கிண்ணம் சாதத்தை வச்சு அது கூட சில பொருட்கள் சேர்த்து எப்படி நம்ம சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக நல்லா கிண்ணம் கிண்ணமாக கிறிஸ்பியாக appam சுடலாம். மினி ஆப்பமாக இருந்தாலும் சரி, பெரிய ஆப்பமாக இருந்தாலும் சரி, எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் கொடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நினச்ச நேரத்தில் டக்குன்னு நம்ம appam செய்யலாம். அதுக்கு வந்து நம்ம ரொம்ப அரிசி ஊற வைக்கணும், உளுந்து ஊற வைக்கணும், இந்தந்த ரேஷியோவில் ஊற வைக்கணும், அப்போ தான் வந்து நல்லா appam வரும். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ஒரு கப்பு பழைய சாதமும் 2 கப்பு நம்ம இட்லி மாவு அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் 2 கப்பு மாவும் இருந்தாலே போதும்.
பச்சரிசி சாதமாக இருந்தாலும் சரி, புழுங்கல் அரிசி சாதமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கப்பில் ரைஸ் எடுத்துங்க. அதே மாதிரி 2 கப்பு அளவுக்கு மாவு எடுத்துங்க. இது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மாவு தான், இட்லி மாவு, பழைய மாவு, அந்த மாதிரி எடுத்துங்க. மாதிரி இந்த கப்பு அளவுக்கே வந்து தேங்காய் பூவும் நான் போய் எடுத்துக்கின்னு இருக்கிறேன். அரைச்சி வச்ச சாதத்தை வந்து இதில் போட்டுக்குவோம். இதில் வந்து தேங்காய் உடைச்ச தண்ணி இருக்குது, அதை கொஞ்சோண்டு ஊற்றிட்டு நான் இப்போ அரைக்க போகிறேன். நான் இட்லி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றிக்கலாம். 2 கப்பு மாவையும் இதுலேயே நான் ஊற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டேன், அப்புறம் அரைக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா மிக்சி நிறையா இருக்குது, அதனால் மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இதை அரைச்சிட்டு அப்புறம் இதை அரைப்போம். இப்போ இன்னொரு பேட்ச் அரைச்சிக்குவோம். இப்போ இன்னொரு பேட்ச் மாவையும் நான் அரைச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். நைட்டே போட்டு நீங்கள் கரைச்சி வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து காலையில் நீங்கள் appam சுடுறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளருக்கும் குறைவாக தண்ணி மிக்சி கழுவி இந்த இதுலேயே நான் ஊற்றி வச்சுருக்கிறேன். தேங்காய் பூவையும் இதிலே போட்டு நம்ம அரைச்சி இப்போ நம்ம appam சுடுறதால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 5 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் இது புளிச்சதுன்னா தான் உங்களுக்கு நல்லா வரும். ஓவர் நைட் இது நல்லா புளிக்கட்டும், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆப்ப மாவு வந்து நான் ஊற்றுறதுக்கு தகுந்தாப்பில் நான் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா புளிச்சிடுச்சு மாவு. இதில் வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டிருக்கிறேன். அது காட்ட நான் வீடியோவில் காட்ட மறந்து போயிட்டேன். நான் அரை மணி நேரம் கழித்து நீங்கள் ஊற்ற ஆரம்பிக்கலாம். நீங்கள் எண்ணெயை ஆப்ப கடாயில் நீங்கள் லேசாக இந்த மாதிரி தடவிக்கங்க. தடவிட்டு சுற்றி விடுவோம். போட்டு மூடிடுவோம். மூடிட்டு சிம்மிலேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் குறைவாகவே வச்சுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம்.
சும்மா லேசாக இந்த ஓரத்தில் கொஞ்சம் லேசாக எண்ணெய் ஊற்றிங்க, ரொம்ப ஊற்றாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ எப்படி வருது பாருங்களேன். அப்படியே நம்ம இப்படி எடுத்தாலே வந்துடுது உங்களுக்கு அழகாக. அதை பாருங்கள், சுற்றி நல்லா மெலிசாக இருக்குது, நடுவில் அப்படி கிண்ணம் மட்டும் இருக்குது பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எப்படி நல்லா நடுவில் வந்து நல்லா சாஃப்டாகவும் சுற்றி முருகலாகவும் நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா appam. ரைஸ் எல்லாம் ஊற வைக்காமல் சாதம், தேங்காய் பூவு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி நம்ம செஞ்சோம் பார்த்தீங்களா.
ஆப்ப கடாயில் ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குது பாருங்களேன்.
வந்து எப்பொழுதுமே தேங்காய் பால் வந்து ஆல் டைம் ஃபேவரேட்டு. இதே மாதிரியே நீங்களும் நான் சொன்ன ரேஷியோவில் போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனால் ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி appam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். லேசாக நான் கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன் எல்லா குழியிலையும். சின்ன கரண்டியாக எடுத்துங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி மாவு கொஞ்சமாக ஊற்றிட்டு மேலே எழும்பி வர்ற அளவுக்கு நல்லா நீங்கள் இப்படி நல்லா இது பண்ணி விட்டுங்க.
மாவு ஊற்றிட்டு இந்த மாதிரி நீங்கள் அழுத்தி விட்டீங்கனாலே உங்களுக்கு மேலே எழும்பி வரும். எல்லா குழியிலையும் ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்தோம்னா நல்லா வெந்து இருக்கும்.
இந்த மாதிரி இப்படி வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு அழகாக வந்துடும். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நம்ம நினச்ச நேரத்துக்கு நம்ம appam சுடலாம். இந்த அளவு தான் போடணும், அரிசி இவ்வளோ போடணும், இந்த மாதிரி ஃபெர்மெண்ட் பண்ணணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இட்லி மாவு இருந்ததுனாலே நீங்கள் அழகாக நீங்கள் இந்த மாதிரி appam சுடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.